அறிவிக்க போகிற இந்த மாவட்டங்கள்ல கடுமையாக வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்குங்க. நிறைய மாவட்டங்கள் ஏற்கனவே நம்ம நேற்றைய தினங்கள்ல பார்த்திருந்தோம், எந்தெந்த மாவட்டத்துல மிக தீவிரமான மழை பொழிவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மிக கனமழைக்குள்ள நம்ம போக போறோம். நம்ம தேதிகள்ல நம்ம முன்கூட்டியே பார்த்திருந்தோம். ஆகஸ்ட் பதினாறு முதல் பத்தொன்பது வரை அப்படிங்கிற தேதிகள் வந்து நம்ம முன்கூட்டியே நம்ம பார்த்திருந்தோம். இன்றைக்கு கடைசி தேதியாக பார்க்கப்படுது. நாளை வரைக்கும் அதிகபட்சமாக மிக கனமழை அப்படிங்கிறது உறுதியா தமிழ்நாட்டில் வந்து பதிவாகும். ஆகஸ்ட் இருபது வரை இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது குறைய வாய்ப்பே கிடையாது. இன்றைக்கும் நாளைக்கும் கன முதல் மிக கனமழைங்கிறது பல்வேறு மாவட்டங்கள்ல கண்டிப்பா கொட்டி தீர்த்துரும். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நம்ம மழையினுடைய ஆபத்துலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். நிறைய மாவட்டங்கள்ல பல மணி நேரம் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது கொட்டி தீர்க்க போது, அதுவும் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதும் மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். கனமழை தீவிரமாகும் மாவட்டங்கள், குறைஞ்சபட்சம் கனமழையாவது பதிவாகிறோம் அப்படிங்கிற மாவட்டங்கள் தான் இப்ப பார்க்க போறோம். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, திருச்சி, மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், தஞ்சாவூர், திருவாரூர். இப்போ சொன்ன இந்த மாவட்டங்கள் எல்லாம் கண்டிப்பா கனமழை அப்படிங்கிறது நிச்சயமா கொட்டி தீர்த்துரும். மாவட்ட வாரியாகவும் இப்போ நம்ம பார்க்க போறோம். சரிங்க, இப்போ இவ்வளோ மாவட்டங்கள் நம்ம சொல்லியிருந்தோம், கண்டிப்பா கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ மற்ற மாவட்டத்தினுடைய நிலைமை என்ன அப்படின்னா மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். மற்ற மாவட்டங்கள்ல பெரும்பாலும் மிதமான மழையானது நிச்சயமாக பதிவாகும். அடுத்து வரும் மணி நேரங்களில் கடும் கனமழை அப்படிங்கிறது மிகவும் தீவிரமாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம பார்த்துடலாம். இப்போ ஏற்கனவே முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் எந்தெந்த மாவட்டங்கள்ல கடுமையான கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. முதலாவதாக இந்த மதுரை போன்ற மாவட்டங்கள், மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம், உசிலம்பட்டி, செக்கம்பட்டி, வாடிப்பட்டி, திண்டுக்கல், நத்தம், அதுக்கப்புறம் பழனி, ஒட்டஞ்சத்திரம், கொடைக்கானல், விருதுநகர், சிவகாசி, அருப்புக்கோட்டை, அதுக்கப்புறமா விருதுநகருடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், அதை தொடர்ந்து சிவகங்கை, மானாமதுரை, புதுக்கோட்டை, காரைக்குடி, இலுப்பூர், அன்னவாசல், இன்னும் நிறைய பகுதிகள் நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். பொன்னமராவதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு பகுதிகளில் கனமழையானது கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மதுரையில தொடங்கி கன்னியாகுமரி வரை, அதே போல திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகள், உதாரணமாக சேரன் மகாதேவி, அதை தொடர்ந்து திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற வழிகள், இந்த அம்பாசமுத்திரம் போன்ற பகுதிகள் எல்லா இடங்களுமே, ஆலங்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களில் கனமழையானது நிச்சயமாக கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் குறிப்பாக ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை, முதுகளத்தூர், சாயல்குடி போன்ற பகுதிகள் நிறைய இடங்களில் நமக்கு கனமழையானது ராமநாதபுரம் மாவட்டத்திலும் தீவிரமடையும். அதுக்கப்புறமா நமக்கு வந்து தேனி மாவட்டத்தில் குறிப்பாக போடி நாயக்கனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கம்பம், தேனி முழுவதுமாகவே கடுமையாக கனமுதல் மிக கனமழை பதிவாகும். கோயம்புத்தூர்ல வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுலையும் கனமுதல் மிக கனமழை பதிவாகும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் கனமுதல் மிக கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது விட்டு விட்டு கனமழையும் நிச்சயமாக தீவிரமடையும். நேற்றைய தினங்களில் நம்ம பார்த்தோம், அதிகபட்சமாக பத்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தமிழ்நாட்டில் கொட்டி தீர்த்திருக்கு. கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்கள்லாம், திருச்சியிலும் நல்ல ஒரு மழை கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் சேலம் மாவட்டம் தலைவாசல் பகுதிகளிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பகுதிகள் ரொம்ப அதிகமாகவே பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக அதிகரிக்கும். இதெல்லாமே ஒரு ஆரம்பம் தான். இப்போ அடுத்து வரக்கூடிய இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள், நாளைய தினங்களிலும் நல்ல ஒரு கடுமையான மழை பொழிவு தென் மாவட்டங்களில் அதிகபட்சமாக எதிர்பாருங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், நிறைய மாவட்டங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தென் மாவட்டத்தில் மதுரை முதல் குமரி வரை, அதுக்கப்புறம் நீலகிரி முதல் நமக்கு தென்காசி வரை இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள் என பல்வேறு இடங்களில் நமக்கு வந்து கனமழையானது ரொம்ப தீவிரமாக கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய மாவட்டம் சேலம் மாவட்டம். தலைவாசல், ஆத்தூர், மேட்டூர் பகுதிகள், அதுக்கப்புறமா சேலம் மாவட்டத்தில் இன்னும் பல்வேறு பகுதிகளில் நமக்கு கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். தம்பம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நாமக்கல், ராசிபுரம் பகுதிகள், கரூர் போன்ற பகுதிகளெல்லாம் விட்டு விட்டு கனமழையானது தீவிரமாகவே பதிவாகக்கூடும். ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்கள்ல கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்கு. மழையே பெய்யாமலாம் நமக்கு போயிடாது. ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழை அப்படிங்கிறது நிச்சயமாக கொட்டி தீர்த்துரும். ஆகவே நம்ம நிறைய மாவட்டங்கள் பாரு, கிட்டத்தட்ட நமக்கு பதினஞ்சுல இருந்து இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் நமக்கு மழை பொழிவுங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கு. அதுல குறிப்பா நம்ம கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி போன்ற மாவட்டங்களிலும் நல்ல ஒரு மழை கிடைக்கும். ஏற்கனவே கிருஷ்ணகிரியினுடைய மேற்கு பகுதி, தேன்கனிக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஒசூர் போன்ற இடங்கள்ல நம்ம கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல பரவலாக நமக்கு மழை கிடைச்சிருக்கு. இன்னும் சரிவர மழை பெய்யாத இடங்கள், தருமபுரியில எங்க ஊர்ல இன்னும் மழை வரலங்க அப்படின்னு ஏதாவது ஒரு பகுதிகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்றைக்கு அல்லது நாளைக்குள்ள உங்களுக்கு அந்த மழை பொழிவுங்கிறது தீவிரமாக ஆரம்பிச்சிடும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை. இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் பகுதியாக கனமழையாக இருக்கும். மாவட்டம் முழுவதும் நமக்கு மழை வரல அப்படின்னாலுமே கூட ஒரு சில இடங்கள்ல கனமழை அப்படிங்கிறது நிச்சயமாக கொட்டி தீர்த்துரும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது கடலோர மாவட்டங்களும் டெல்டா மாவட்டங்களும். முதல்ல நம்ம டெல்டா மாவட்டங்கள் பற்றி பார்த்துடலாம். டெல்டா மாவட்டத்தில் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற பகுதிகளில் பெரும்பாலும் ஒரு மிதமான மழைங்கிறது குறைஞ்சபட்சம் பதிவாகும். சில இடங்களில் கனமழையும் வெளுத்து வாங்கும். திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை உண்டு. நாகை மாவட்டத்தில் மிதமான மழை பெய்யும். மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை வரைக்கும் எதிர்பாருங்க. ஆகவே டெல்டா மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையுமாக பதிவாகிறோம். இங்கே வந்து நமக்கு மிதமான மழை தான். எங்கே வந்து மிக கனமழை நம்ம சொல்கிறோமோ அங்கே மட்டும்தான் நமக்கு கடுமையான மழை பொழிவுங்கிறது தீவிரமாக இருக்கும். மிதமான மழை அப்படின்னு சொல்கிற இடத்துல நமக்கு மழை சற்று கொஞ்சமாக மட்டுமே நமக்கு வந்து பதிவாகும். அதிக அளவு நமக்கு மழை எதிர்பார்க்க முடியாது. அடுத்தபடியாக நம்ம கடைசியாக பார்க்கக்கூடியது கடலோர மாவட்டங்கள் தான். என்னங்க இவ்வளோ வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு சென்னை பகுதிகளில், எங்களுக்கெல்லாம் மழையே வராதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. லேசானது முதல் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் லேசான மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். சில இடங்களில் மழை பகுதியாக மிதமான மழை வரைக்கும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு மழை இருக்கும். ஒன்று இரவு நேரங்கள் அப்படின்னா நள்ளிரவு நேரங்களில் பரவலாக நமக்கு மழையானது கடலோர மாவட்டத்தில் பதிவாகக்கூடும். ஆகவே நம்ம கடலோர மாவட்டத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும். நிறைய பகுதிகளில் கனமழையும் விட்டு விட்டு நமக்கு பதிவாக ஆரம்பிக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் மழை ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மழை வாய்ப்புகள்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் மழை சற்று குறைய போகுது. ஆகவே இருபதாம் தேதி வரைக்கும் பயன்படுத்தி கொள்ளுங்க. நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு நிறைய மாவட்டங்களில் நிச்சயமாக வர தொடங்கும். தயவு செஞ்சு எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காதீங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதான் வரக்கூடிய மழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். எல்லாருமே ஒரு லைக்கை போடுங்க. மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு காலை மற்றும் மாலை நேரங்களில் வானிலை அறிவிப்புகள் வந்துகிட்டே இருக்கு. ஆகவே ஒவ்வொரு நாளும் பார்த்து அதை நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க.